வாழ்க்கை சொல்லிக் கொள்ளும் பாடங்கள் முடிவில்லாதவை. ஆனா அதில் நம்மை வாழ வைக்கிற சில உண்மைகள் மட்டும் இருக்கின்றன. நேசியுங்கள், ஆனால் யாரிடமும் உங்க சுயமரியாதைய விட்டு கொடுத்துடாதீங்க. வாழ்க்கைய அனுபவிங்க, ஆனா எந்த சந்தோஷத்துக்கும் அடிமையாகிடாதீங்க. அன்பு காட்டுங்க, ஆனா யாரிடமும் எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. பிறர்க்கு கொடுப்பது நல்லது, ஆனா கொடுத்து கொடுத்து உங்களை நீங்களே இழந்து விடாதீங்க. நம்புங்க, ஆனா கண்மூடி யாரையும் பின்தொடராதீங்க. முன்னேறுங்க, ஆனா வாழ்க்கை கற்றுத்தந்த பாடத்தை மட்டும் மறந்து விடாதீங்க. இவை பொன்னான விதிகள் இல்ல, வாழ்நாள் முழுக்க நம்மை காக்கும் உண்மைகள். வாழ்க்கையை மாற்றும் இன்னும் பல உண்மைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. SeginusTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.